இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேயே பல குழந்தைகள் கண் பார்வை குறைபாடு காரணமா கண்ணாடியை அணிகிற நிலை வந்துடுச்சு. பெரும்பாலான குழந்தைகள் பாத்தீங்கன்னா தொலைக்காட்சி பார்க்கறது, கைபேசியில பல விளையாட்டுகளை விளையாடுறது, இதுல அதிகமா கவனம் செலுத்துறாங்க. இது கண் பார்வை குறைபாட்டுக்கு வழிவகுக்கிறது மட்டும் இல்லாம மன அழுத்தத்தையும் கொடுக்குது. விட்டமின் ஏ சத்து குறைபாடு இருந்தா கூட கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். கண்கள்ல எந்த குறைபாடும் வராம இருக்கணும்னா விட்டமின் ஏ, சி, இரும்பு மற்றும் கால்சிய சத்து அதிகமா இருக்கிற காய்கறிகளை அதிகமா உணவுல சேர்த்துக்கணும். இது கண் பார்வை திறனை அதிகரிக்கும். கண் பார்வை குறைபாடு, கண் எரிச்சல் இதெல்லாம் போக்குறதுக்கு சில அருமையான வீட்டு வைத்திய முறைகளை இன்னைக்கு பார்ப்போம். இதுக்கு நாம முதல்ல நெல்லிக்காயை வாங்கிக்கணும். அதே மாதிரி நாட்டு மருந்து கடைகள்ல கடுக்காயையும் வாங்கிக்கணும். இப்ப இந்த நெல்லிக்காய் கடுக்காய் ரெண்டிலேயும் இருக்கிற கொட்டைகளை தனித்தனியா எடுத்துடணுங்க. கொட்டையை எடுத்துட்டு இதை நல்லா வெயில்ல காய வைக்கணும். அதுக்கப்புறம் தனித்தனியா பொடி செஞ்சுக்கணும். உங்களுக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லாத பட்சத்துல மட்டும் நாட்டு மருந்து கடைகள்ல இந்த நெல்லிக்காய் பொடியையும் கடுக்காய் பொடியையும் வாங்கி ஒன்னா கலந்துக்கலாம். இந்த ரெண்டும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் பொடியாக்கி ஒரு பாட்டிலில் இதை மாதிரி சேமிச்சு வச்சுக்கோங்க. இதை எப்போ சாப்பிடணும்னா, நீங்க தினமும் இரவு நேரம் உணவு சாப்பிட்டுட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் இந்த பொடியிலேருந்து எடுத்து இதோட அரை ஸ்பூன் தேனையும் கலந்து சாப்பிடணும். தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வாங்க, உங்க பார்வை தெளிவாகும். ஏற்கனவே நீங்க கண்ணாடி போட்டிருந்தா கூட அதுக்கப்புறம் பார்வை குறைபாடு அதிகமாகாது. கண் பார்வையை அதிகரிக்கிறதுக்கு இன்னொரு வழியும் இருக்கு. ஒரு மிக்சி ஜார்ல பதினஞ்சு பாதாம எடுத்து போட்டுக்குங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம நரம்புகளோட இயக்கத்துக்கு ரொம்ப நல்லது. கண் பார்வை குறைபாட்டை இது போக்கும். அடுத்தது பிஸ்தா ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு எடுத்து இதுல சேர்த்துக்குங்க. கண் புரை நோயை தடுக்கிறதுக்கு இந்த பிஸ்தா ரொம்ப உதவுது. அடுத்ததா சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து இதுல சேர்த்துக்குங்க. பொதுவா நரம்பு சம்பந்தமான பாதிப்பு உள்ளவங்களுக்கு நல்ல தூக்கமே இருக்காதுங்க. இந்த சோம்பு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அது கண்ணுக்கு ஓய்வு கொடுத்து புத்துணர்ச்சியை தரும். இதுல சுவைக்காக ரெண்டு ஏலக்காயையும் சேர்த்துக்கலாம். கடைசியா ரெண்டு ஸ்பூன் கல்கண்டையும் சேர்த்துக்குங்க. இதை மிக்சியில அரைச்சி பொடி செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் காற்று புகாத டப்பாவில் இதை மாதிரி எடுத்து சேமிச்சு வச்சுக்கோங்க. இந்த பொடியை ஒரு வாரம் மட்டும்தான் நீங்க பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் திரும்ப செஞ்சுக்கணும். இதை எப்படி சாப்பிட்றது? நீங்க இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் இந்த பொடியை காய்ச்சின பசும்பாலில் போட்டு நல்லா கலக்கிக்கிங்க. நல்லா கலக்கி குடிக்க வேண்டியதுதான். இதையும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க, நல்ல பலன் தெரியும். கண் எரிச்சல் போகும், கண் பார்வை குறைபாடு நீங்கும். கண் பார்வையை அதிகரிக்கிறதுக்கு நெல்லிக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வரலாம், நல்ல பலன் கொடுக்கும். பப்பாளியில பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கு. இதை அடிக்கடி சாப்பிட்டா கூட கண் பார்வை அதிகரிக்கும். அதே மாதிரி மீன்ல சால்மன் மீன்களை சாப்பிட்டீங்கன்னா நல்ல பலனை கொடுக்கும். சக்கரவள்ளி கிழங்கும் கண் பார்வையை மேம்படுத்த உதவுது. முட்டையில அதிக அளவுல சல்ஃபர், வாரம் ரெண்டு முட்டை சாப்பிட்றதும் கண் பார்வையை மேம்படுத்தும். முக்கியமா மூளைக்கும் கண்ணுக்கும் பலத்தை கொடுக்கிற கேரட்டை அடிக்கடி எடுத்துக்கணும். அதுவும் பச்சையா கேரட்டை சாப்பிட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கண் பார்வை மேம்பட காலையில எழுந்தவுடனே கண்கள் மீது தண்ணியை நல்லா தெளிச்சு மூணு நாலு முறை கண்ணை நல்லா சுத்தப்படுத்தணும். இது கண்ணுக்கு ஒரு விதமான குளிர்ச்சியை கொடுக்கும். கண்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுக்கு சர்வாங்காசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் இருக்கு. அந்த ஆசனத்தை செஞ்சீங்கன்னா ரத்த ஓட்டம் கண்ணுக்கு மேம்படும். அதன் மூலியமா பார்வை திறனும் அதிகரிக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க விருப்பத்தை தெரிவிங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த காணொலி சம்பந்தமான கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்க எங்க சேனலுக்கு புதியவராக இருந்தா காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்பதான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த காணொலியை பொறுமையா பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.